எந்த கவிஞனின் எழுதுகோல் தலைகுனிந்த பொழுதெல்லாம் தமிழ் சமூகம் தலை நிமிர்ந்ததோ, எந்த கவிஞன் வாழ்ந்துவிட்டு போன முப்பத்தொன்பது ஆண்டு காலம் தனி மனிதன் வரலாறாகாமல் தமிழ் கவிதையின் வரலாறாக மாறிப்போனதோ, எந்த கவிஞன் தன் உடலையே எழுதுகோலாக்கி உதிரத்தை மையாக்கி காற்று வெளிகளையே காகிதமாக்கி அழியாத கவிதை தந்துவிட்டு போனானோ, ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டுக்கு முன்னால் தமிழ் இல்லாமல் பாரதி இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பாரதி இல்லாமல் தமிழ் இல்லை, தமிழ் இல்லை. அவன் கருத்துக்கள் அவன் கருத்துக்கள் வானமழை, அதில் ஒன்றும் ஐயமில்லை. அந்த வானமழையை சரியாக பயன்படுத்தி கொள்ளாதது மண்ணுக்கு வந்த மானக்கேடு, மண்ணுக்கு வந்த மானக்கேடு. ஆனால் அந்த வானமழையை நம்மால் வசைபாடக்கூடாது, வசைபாடக்கூடாது. நீங்கள் பத்திரிகையில் படித்திருப்பீர்கள், தமிழகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மாநிலம், பெயர் சொல்ல விரும்பவில்லை, சித்தனகல்ல என்று அந்த ஊரின் பெயர். அந்த ஊரின் பொது கழிப்பறையில் ஆண்கள் என்று படம் வரைவதற்கு பதிலாக முறுக்கு மீசையும் முண்டாசு கட்டிய மகாகவி பாரதியின் படத்தை வரைந்திருந்தார்கள். உடனே தமிழகத்திலிருந்து கண்டன கணைகள் புறப்பட்டன. அந்த மாநிலத்து ஆளுநர் உட்பட மன்னிப்பு கேட்டுக்கொண்டு உடனே படத்தை அப்புறப்படுத்தி விட்டார்கள். அடடா, வங்கத்து ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்ய சொன்ன ஒரு மகா கவிஞனை, ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழிக்கச் சொன்ன ஒரு மானுட நேயனை, காக்கை குருவிக்கு கூட பாட்டு பாடிய எங்கள் உயிரிறக்க சிந்தனையாளனை தமிழன் என்கிற குப்பிக்குள் அடைத்து கழிப்பறையில் வரைந்து அசிங்கப்படுத்த இல்லை, நீங்கள் அழகு பார்த்திருக்கிறீர்களே என்று கண்டன கணைகள் புறப்பட்டன. நான் நினைத்து கொண்டேன், பாரதியை கழிப்பறையில் வரைந்தவர்களே உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி. எங்களை விட நீங்கள்தான் பாரதியை சரியாக புரிந்திருக்கிறீர்கள். உங்களில் ஆம்பிள்ளை யார் என்று அடையாளம் காட்டக்கூட எங்கள் பைந்தமிழ் நாட்டு கவிஞர் எனக்கு தெரிய சொல்லுகிறேன், எனக்கு தெரிய சொல்லு. நான் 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 முன் அறிவிப்பாக சொல்கிறேன், மாணவ மாணவியர்கள் எடுக்கிற விழாவாக எனக்கு நினைப்பில்லை. ஒரு மாணவ மாணவியர்கள் கூட்டத்தில் பேசுவதாகவும் நான் நினைக்கவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர்களின் மாநாட்டில் பேசுகிறேன்.
பாருக்குள்ளே நல்ல நாடு என்று பாரதி சொன்னான்னா, எங்கே எங்க ஊர்ல பாரை திறந்து பாருங்க, திறந்து பாரு என்று பூட்டை திறப்பதற்கு முன்னரேயே பூட்டை உடைத்து விட்டு தூக்கி கொண்டு வந்து வெளியே போட்டு உடைச்சாலே எங்கள் தமிழச்சிகள், தமிழச்சிகள் அந்த அடி, அந்த அடிச்சு உடைச்சா பாரு, பக்கத்துல இருந்த புருஷன்லாம் நினைச்சான், அம்மா அம்மா கடைய திறக்காதன்னா திறந்தாம திறக்காம விட்டுறோம், ஆனா தேசத்து சொத்தை ஏம்மா வீணாக்குறீங்க, உனக்கு பிடிக்கலன்னா விட்டுருமா, அதை அம்மா உடைச்சு ஐயோ ஓடுதே ஐயோ ஓடுதேன்னா. நீங்க இங்க பாரு, என் தமிழச்சிகளை அடிச்சு உடைச்சு தூக்கி வீசுனா பாரு, அது கடைய திறக்கிறவனுக்கு மட்டும் கொடுத்த அடி அல்ல. ஏலே இனி குடிச்சிட்டு வந்தீன்னா உனக்கு இந்த கதிதான் தானே. இப்ப இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, இப்ப பாரதி இப்ப இருந்தா பாடியிருப்பான், பாருக்கு வெளியே நல்ல நாடு எங்கள் பாரத நாடுன்னு. இங்கே இங்க பாரு, நான் சொல்லலைங்க, நான் சொல்லல, சேரண நாட்டிலம் பெண்களுடனே நீங்க இல்ல, நான் சொல்லல, புள்ளி விவரம் சொல்கிறது. தமிழகத்து இளைஞர்கள் காதலித்து கல்யாணம் செய்து கொள்கிறவர்களில் கணிசமான பெண்கள் கேரளத்து பெண்கள் தான். ஆமா, அவன் பாடினா நம்மாளு கனவை நிறைவேத்தினானா இல்லையா? நிறைவேத்தினானா இல்லையா? இது ஞான மலைங்க. சே, முல்லை பெரியாறு இங்க வராட்டி என்ன சார், நம்மால் அங்க போறானே சார், வீட்டு மாப்பிள்ளையா போறானே. ஏ பார், இளைய பாரதத்தினாய் வா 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 அப்படின்னா வந்தானே ஏழு லட்சம் பேர் சென்னை மெரினாவுக்கு வந்தானே. ஏ இங்க பாரு, நீங்க பாரதிய கழிச்சிட்டெல்லாம் எவனும் பேச முடியாது. நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன் அப்படின்னா அரசியலை சொல்றேன்னு அர்த்தம். தமிழ்நாட்டு தலைவர், கட்சி தலைவர் ஒருத்தரை கைது பண்ணுனாங்க. அந்த கட்சிக்காரங்க சொன்னாங்க, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் தர்மம் மறுபடியும் வெல்லும்னார். அவரை யாரு கைது பண்ணாங்களோ அந்த அம்மாவையும் கைது பண்ணுனாங்க. அவங்களும் சொன்னாங்க, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும். எத்தனை முறையா சூது கவ்வும்? சரி, இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க யாரு கைது செய்யப்பட்டாலும் கூட அந்த சூழலில் எங்கள் பாரதியின் கவிதையைத்தான் உங்களால் பாட முடியுமே தவிர, அப்பனா என்ன அர்த்தம்? பாரதி கவிதை எல்லா தலைவர்களுக்கும் பேச வாய்ப்பு தர வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
என்ன அர்த்தம்னா, இங்க பாரு, நீங்க சிரிச்சு என்ன கைது பண்ண வச்சிடாதீங்க. பாரு, நீங்க இப்படி சார் இதுக்கு
அதாவது நீலகண்டன் எப்பொழுதும் தொண்டர்களை கைது செய்ய மாட்டான். அதை கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கிற தலைவன் இருக்கான் பாருங்க, தலைவனை விட அதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க பாருங்க.
விடுங்க, இங்க பாருங்க, விடுங்க சார், ஒண்ணும் இல்லை சார். இங்க பாருங்க, போன வருஷம் திருச்சி சிறைச்சாலையில எழுதின கைதிகள்ல பத்தாவது பொதுத் தேர்வுல நானூத்தி ஐம்பது மார்க் ஒருத்தன் வாங்கியிருக்கான். அப்படி ஒரு வேலை நடந்துச்சுன்னா சிறைச்சாலையில N R I A S academy தொடங்கிடுவோம்
அது நாங்க உள்ள போறது கன்ஃபார்ம்டுங்கிறார் அவர்.
சார். பாருங்க, இப்ப
இது நல்ல வாழ்த்தா இருக்கியா, நல்ல வாழ்த்து.
சார் நீங்க சின்ன பிள்ளைகளை அடைச்சாக்க சீர்திருத்த பள்ளிங்கிறான். நம்ம இயக்கமெல்லாம் உள்ள போனா அதுதான் சார் உண்மையான சீர்திருத்தமே, அதான் சீர்திருத்தமே. நீங்க பாருங்க, இப்ப க கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கும் பாரதிக்கு என்னடா சம்பந்தம்னு கேக்குறீங்க. அன்னைக்கே பாடுனா, கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம்னா, இரு கட்சி இல்ல, அனைத்து கட்சிகளுக்குமே பொதுவில் வைப்போம், அனைத்து கட்சிகளுக்கு வைப்போம். நீங்க சார் ஒரு செய்தியோட முடிக்கிறேங்க. பாரதிக்கு பெரும்பான்மையின் மீது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. பாரதிக்கு சிறுபான்மையின் மீதுதான் நம்பிக்கை உண்டு, நம்பிக்கை உண்டு. பாரதிக்கு பறந்து விரிந்து கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் இருக்கிற காட்டின் மீது பாரதிக்கு நம்பிக்கை இல்லை. அந்த காட்டையே எரித்து சாம்பலாக்குகிற அக்னி குஞ்சின் மீதுதான் பாரதிக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. நீங்க ஏதேனும் ஒண்ணு நிறைய வாங்குவோம், எப்பன்னா சகாயமா கிடைச்சது வாங்கிட்டேம்பா. ஏலே, எதை வேணுமானாலும் நீ சகாயமா வாங்கலாம், சகாயத்தை ஒருத்தனாலே வாங்க முடியலடா, வாங்க முடியல. நீங்க சார் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரின் மனுநீதி நாள் கூட்டத்துல ஒரு கிராமத்து ஆள் ஒருத்தன் நாலு முளை வேட்டி கட்டிட்டு போய் எங்க நிலத்தை எல்லாம் அபகரிச்சுட்டாங்க ஐயா அப்படின்னு கொடுத்தான். சத்தம் போடாம சகாயம் சொன்னார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு பள்ளிக்கூடத்து பெரிய ப்ராஜெக்ட்ல நான் இருக்கிறேன், உங்களது கையில் எடுத்தேன்னா அந்த நோக்கம் நிறைவேறாம போயிரும், பேசாம இருங்கன்னார். முடிச்சுட்டு அந்த அறிக்கை தாக்கல் பண்ணாரு. பாரதியினுடைய கவிதைகள் அணுகுண்டுகள்னு சொன்னீங்கல்ல, சகாயம் கொடுத்த அந்த அறிக்கை டம்மு டம்மு டம்முன்னு குவாரியில வெடிச்சதான் சொல்றேன்.
குவாரியில வெடிச்சதை விட சகாயத்தின் அறிக்கை வெடிச்சது பாருங்க. அங்கதாங்க ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அக்கினி குஞ்சாக இருக்க வேண்டும் நிரூபிச்சாங்க நிரூபிச்சாங்க. நீ பெற்றவர்களே பிள்ளையை வெறுப்பார்கள். எப்ப திருநங்கையா மாறி போயிட்டா. மடியில் தாளாட்டி மாதா பாலூட்டி கொஞ்சி விளையாடிய மக்களை அவளே அப்புறப்படுத்துகிற கொடுமை நடந்தது. இனி மரணத்தை விட வழியில்லை என்று தெருவுக்கு வந்தாள். அப்பொழுது அனாதை குழந்தைகள் இருந்தது. உங்களுக்காக நான் இருக்கிறேன், எனக்காக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று வீட்டால் அப்புறப்படுத்தப்பட்ட குழந்தைகளுக்கு திருநங்கை ரம்யா கரூர் அரவக்குறிச்சியில் வெள்ளம் நடத்துகிறாளே, அவள் ஒரு அக்கினி குஞ்சு, அவள் ஒரு அக்கினி குஞ்சு. ஒரு செய்தியோடு முடிக்கிறேன். இப்படிதான் ரெண்டு முறை சொல்லிட்டேன் அப்படிங்க. இப்ப முடிச்சிருவேன், இப்ப முடிச்சிருவேன், முடிச்சிருவேன். நீங்க கலெக்டருடைய மகள் கார் ஓட்டி பிழைக்க மாட்டாள், ஆனால் கார் ஓட்டுகிறவனுடைய மகள் கலெக்டராக முடியும் முடியும். கலெக்டருடைய மகள் சைக்கிள் ரிக்ஷா இழுக்க மாட்டாள். சென்ற ஆண்டு இந்தியாவிலேயே ஐஏஎஸ் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றவள் சைக்கிள் ரிக்ஷா இழுக்கிறவனுடைய மகள் மகள். நீங்க பாரதி அக்கினி குஞ்சுகளை நம்பித்தான் இருக்கிறானே தவிர காட்டை நம்பி இல்லை தோழர்களே, காட்டை நம்பி இல்லை. மண்ணில் வாழும் மரங்களும் இன்ப நறுமலர் பூஞ்செடி கூட்டங்களும் அந்த மரத்தை சூழ்ந்த கொடிகளும் ஔடத மூலிகை பூண்டு புல் யாவையும் எந்த தொழில் செய்து வாழ்கின்றனவே. மானுடர் உலாவிடினும் வித்து நடாவிடினும் வரப்பு கட்டாவிடினும் மழை பெய்யாவிடினும் மண்ணுலகில் உயிர்கள் செழிக்கும். மானுடரே ஊனுடலை வருத்தாதீர். உணவு இயற்கை கொடுக்கும், உணவு இயற்கை கொடுக்கும். உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் ஒன்றே கண்டீர், அன்பு செய்தல் ஒன்றே கண்டீர்னா, ஒன்றே கண்டீர்னா. இப்ப கன்னியாகுமரியில் நடந்த சுனாமியின் போது படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் விவேகானந்தர் பாறையிலும் திருவள்ளுவர் பாறையிலும் இருந்த பிஞ்சு குழந்தைகளுக்காக அலைகளை கூட கைகளால் அப்புறப்படுத்திவிட்டு வாயிலே பால் பாக்கெட்டையும் மிக்சர் பாக்கெட்டையும் கவ்விக்கொண்டு போனவனுடைய வார்த்தைகளில் அன்பு செய்தல் ஒன்றே கண்டீர், அன்பு செய்தல் ஒன்றே கண்டீர். எனவே பாரதி பாரதி வாழ்ந்துவிட்டு மண்ணுக்கு போனவன் இல்லை, அவன் மண்ணுக்காகவே வாழ்ந்துவிட்டு போனவன். அவன் கவிதைகள் வானமழைதான். வாய்ப்புக்கு நன்றி.
பாரதி அன்னைக்கு அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாரு பெண்களோட விடுதலைக்காக. ஆனா இன்னைக்கு ஒரு பெண்ணோட பேரை கூட சொல்ற தயங்கிட்டு அமைதியா இருந்தவங்க அந்த ஆண்கள்.
வரேங்க. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படின்னு பாடினாரு. இங்க எங்கங்க எங்களுக்கு ஓடி இடம் பிடிக்கிறதுக்கு தான் நேரம் இருக்கு, விளையாடுறதுக்கு எங்க நேரம் இருக்கு? இப்ப இந்த உலகத்துல யாரு ரொம்ப பிஸியான ஆளுன்னு நினைக்கிறீங்க? பிரைம் மினிஸ்டரா, கலெக்டரா? இல்ல. பாருங்க யாரு? ப்ரீகேஜி பிள்ளைங்க. காலையில ஆறு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ரொம்ப பிஸியா இருப்பாங்க. என்னன்னு கேட்டா நம்ம போய் கேட்டோம்னா, நான் அவ்வளோ எழுதணும், நான் அவ்வளோ எழுதணும், நான் அவ்வளோ எழுதிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்குதுங்க. ஒரு விளையாடுறதுக்கு கூட நேரம் இல்லை. ஏன் பாரதி விளையாட்டை பத்தி சொன்னாரு? அடுத்த லைன்ல சொல்லுவாரு, கூடி விளையாடு பாப்பா, நீ குழந்தையை வையாதே பாப்பா அப்படின்னு பாடுவாரு. ஏங்க விளையாடினாதான் அந்த இடத்துல ஒரு ஒற்றுமை இருக்குன்னு சொல்லிட்டு பாடினாரு. இப்ப விளையாட்டும் இல்ல, இங்க இந்த உலகத்துல ஒற்றுமையும் இல்லைங்க. அடுத்து குழந்தையை வையாதே பாப்பான்னு சொல்லுவாருங்க. இப்ப கிளாஸ்ல போயிட்டு மேம் பிடி அவர் மேம் நான் கொஞ்சம் விளையாட போகணும் அப்படின்னா, ஆமா ஒன்னு ஒன்னு நாலுங்கிறியான், அப்புறம் என்ன உனக்கு பிடி அவர், போய் மேத்ஸ் கிளாஸ்க்கு உட்காருன்னு சொல்லிட்டு பிடி அவரையும் சேர்த்து எங்க மேத்ஸ் டீச்சர் தான் ஏன் எடுக்கிறாங்க. அடுத்து தெருவில் விளையாண்டுட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேரோட சேர்ந்து விளையாண்டுட்டு இருப்போம். அப்ப அம்மா வருவாங்க, நீ வீட்டுக்கு வா உனக்கு இருக்கு அப்படின்பாங்க. நான் போய் என்னன்னு பார்த்தா அந்த பையனோட சேரக்கூடாதுன்னு தெரியாதா, அவனுக்கு நமக்கு சண்டை, எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டை முடக்குகின்ற சமுதாயம் தான் இந்த நல இந்த இப்ப இருந்துட்டு இருக்கு. அடுத்து அன்பு வாழ்கவென்று அமைதியில் ஆடுவோம், ஆசை காதலை ஆசை காதலை கை கொட்டி வாழ்த்துவோம் அப்படின்னு பாரதி பாடினாங்க. இன்னைக்கு எத்தனை பேருங்க கை கொட்டி வாழ்த்துறாங்க? அப்பா சொல்லுங்க, காதலை கை கொட்டியா வாழ்த்துறீங்க? இல்ல. கூப்பிட்டு இங்க
இது வந்த இடத்துல தனக்கான வேலையை பார்த்தா மாதிரி.
இங்க வான்னு கூப்பிட்டு தலையில நங்கு நங்கு நங்குன்னு கூட்டி சொல்லுவாங்க, இங்க பாரு போறியா, வேலையை பார்த்துட்டு ஒழுங்கா வந்துடணும், இந்த லவ் லொட்டு லொஸ்குன்னு நினைச்சுக்கோவேன் அவ்வளவுதான். ஐயா காதல் பத்தி என்னன்னா தெரியுமாயா? நான் சொல்றேன் கேளுங்க
அதாவது ஓப்பன் டிக்ளரேஷன் பண்ணட்டுமா? தப்பு இல்லையே. என் திருமணமே காதல் திருமணம் தான்.
ஐயா. இந்த மாதிரி நல்லவங்க எல்லாம் கொஞ்சம் பேர் இருக்கனால தான் நாட்டுக்கு ஏதோ கொஞ்சம் மழை வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா காதல்னா ஒரு பையன் படிக்கிறானா அவன் காதலிக்கலன்னு அர்த்தம். அதே அந்த பையன் நல்லா படிக்கிறானா அவன் காதலிக்கிறான்னு அர்த்தம்.
ஒரு பொண்ணு மேக்கப் போடுதா, அந்த பொண்ணு இன்னும் காதலிக்க ஆரம்பிக்கலன்னு அர்த்தம். அதே அந்த பொண்ணு போட்ட மேக்கப் நிறுத்திருச்சா, அந்த பொண்ணு காதலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு பையன் முடியும்னு யாருக்கிட்ட வேணாலும் சொல்லுவாங்கயா, ஆனா முடியாதுன்னு தான் காதலிச்ச பொண்ணு கிட்ட மட்டும் சொல்ல மாட்டான். யாரோ பெத்த மகனுக்காக உயிரை விடுற பெண்களும் இருக்காங்க. இப்ப நான் ஏன் காதலை பத்தி சொல்றேன்னா, இந்த காதலுக்கு முதல் எதிரியே பெத்தவங்க தான். ஏன்? அவன் கீழ் ஜாதி, அவன் வேற பையன், அந்த ஜாதி பையனை கல்யாணம் பண்ணக்கூடாது. ஆமாயா, காதலுக்கு எப்பொழுதும் மலரில் உள்ள ஜாதி முல்லையின் வாசம் தான் தெரியும், மனிதரிடம் உள்ள சாதி வெறியின் வாசம் தெரியாது. சாதிகள் இல்லையடி பாப்பா என்றும் பறையருக்கும் இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை, ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, ஜாதிகள் என்னும் இழிவு கொண்டோர் இந்தியாவில் இல்லை அப்படின்னு பாடிட்டு போனாரு. ஜாதி வெறி இல்லாமையா இருக்கு? இப்ப கூட நமக்கு தெரியும், சுவாதி என் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து காதலிச்சு, அதுவும் கீழ் ஜாதி பையனை காதலிச்சதுனால அவங்க பெத்த அப்பாவே இரக்கம் இல்லாம வயித்துல இருக்கிற குழந்தைய கொன்னாங்க. ஏன்? வேற ஜாதிங்கிறதுனாலதான். எப்படி சொல்லலாம் பாரதியோட கருத்துக்கள் வந்து இந்த உலகத்துல இப்ப இருந்து இந்த சமுதாயத்துல இருந்துட்டு இருக்குன்னு. அடுத்து, ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால், ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையகம் தழைக்குமாம். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணிரு போல் நிற்பது தாய் சிவ சக்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆணும் பெண்ணும் சமம்னு சொன்னாங்க. இப்ப எங்கங்க ஆணும் பெண்ணும் சமமா இருக்காங்க? பத்தாம் வகுப்பு பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு பாத்திரம் தூக்க கூட இயலாத குழந்தையை தூக்கிட்டு போயிட்டு திருமணம்னு சொல்லிட்டு ஒரு பெரும் பாரதியை தூக்க வைக்கிறாங்கங்க. அடுத்து பதவின்னு பார்த்துட்டா பூந்தி எங்களுக்காம், திருப்பதி லட்டு அவங்களுக்காம். சின்ன சின்ன வேலையை மட்டும் பதவிகள்ல மட்டும் கொடுத்துட்டு பெரிய பெரிய உயர் பதவிகள்ல இன்னைக்கும் ஆண்கள் தாங்க இருக்காங்க. என்னைக்கு உயர் பதவிகளிலும் ஆண்களுக்கு நிகரான பெண்கள் இருக்கின்றனரோ அன்னைக்கு நான் ஒத்துக்கொள்கிறேன் ஆண்களும் பெண்களும் நிகரென என்று. கடைசியா ஒரே ஒரு இது மட்டும் முடிச்சுக்கிறேன். வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல்லு வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்தை பத்தி பாடியிருப்பாரு. இப்ப குதிர் நம்ம வரப்போற குழந்தைங்களுக்கு டிவியில போட்டு தான் காமிக்கணும். இங்க பாரு, ரெண்டு கொம்பு இருக்கா, நாலு கால் இருக்கா, இது பேரு தான் மாடு அப்படின்னு. பச்சை பசேன்னு இருக்கா, இது பேர் தான் வயலு அப்படின்னு போட்டு காமிக்கணும். இப்ப வயலும் இல்லை, எதுவுமே இல்லை. எப்படி சொல்ல முடியும் பாரதியோட கருத்துக்கள் இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு? யாம் அறிந்த தமிழ் மொழியிலே, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னாரு. நிறைய மொழி கத்துக்கிட்டும் தமிழ் மொழியை உயர்வா பேசினாரு. இன்னைக்கு எத்தனை பேர் ஆங்கில கல்வியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். எனவே பாரதியோட கருத்துக்கள் இன்றும் காணல் நீராக தான் இருக்கின்றன என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தவங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.